Hello electricians, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா cutting plier. ஆமாங்க, கட்டிங் பிளேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கட்டிங் பிளேயருக்குள்ள என்னென்ன யூஸ் இருக்குது, இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வீடியோவில் கட்டிங் பிளேயரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இது பேர் cutting plier இல்லை, காம்பினேஷன் பிளேயர். அப்புறம் எதுக்குடா வீடியோவில் கட்டிங் பிளேயர்னு நீ டைட்டில் போட்டிருக்கேன்னு நீங்களே கேட்கலாம். கட்டிங் பிளேயர்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் இது புரியும், அதனால தான் கட்டிங் பிளேயர்னு போட்டிருக்கேன். இதோட உண்மையான பேர் வந்து காம்பினேஷன் பிளேயர். ஏன் இதை காம்பினேஷன் பிளேயர் அப்படின்னு சொல்கிறாங்க, கட்டிங் பிளேயர்னு சொல்லலை அப்படின்னா, இதில் கட்டிங்கன்றது ஒரே ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் தான். இந்த இடத்துல இந்த ஒயரை வச்சு கட் பண்ணுறேன் பாருங்கள், இதுக்காக யூஸ் ஆகுது. இது cutting plier அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது cutting plier மட்டும் இல்லை, இதுக்கு மட்டும் இது யூஸ் ஆகலை. மொத்தம் எது எதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கட்டிங் பிளேயரில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். ஒன்றும் இல்லை, இந்த மெட்டல் cutting plier இதில் ஒரு இன்சுலேஷன் கொடுத்து வச்சுருப்பாங்க. இன்சுலேஷன் இல்லாமல் நீங்கள் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. மெக்கானிக் கடையில் அவங்கெல்லாம் ரொம்ப பழைய பிளேயர் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதில் அவங்களுக்கு இன்சுலேஷனும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பட் ஆஸ் அன் electrician நீங்கள் இன்சுலேஷன் இல்லாத ஒரு கட்டிங் பிளேயரை யூஸ் பண்ணக்கூடாது. அதை விட முக்கியமாக இன்சுலேஷனில் கொஞ்சம் டேமேஜ் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது ஒரு டப்பாரியா cutting plier. டப்பாரியான்றது நான் யூஸ் பண்ண கட்டிங் பிளேயர்லேயே பெஸ்ட்டாக இருக்கிற பிராண்டு. சும்மா ஏதோ விளம்பரத்துக்காக சொல்ல, நான் யூஸ் பண்ணதில் நல்லா இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் அது இல்லாமல் என்கிட்ட இன்னொரு cutting plier இருக்குது. இது வந்து ஈஸ்ட்மேன். ஈஸ்ட்மேனும் நல்ல பிராண்ட் தான். பட் டப்பாரியா அளவுக்கு இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. பர்சனலாக நான் டப்பாரியா தான் யூஸ் பண்ணுவேன். பட் ஈஸ்ட்மேனும் நல்ல கம்பெனி தான். இது இல்லாமல் கால்டெக்ஸ், பை அப்படிங்கிற ஒரு ரெண்டு கம்பெனி இருக்குது. கால்டெக்ஸும் நல்லாயிருக்கும், பையும் நல்லாயிருக்கும். பட் எல்லாத்தோட சிறந்தது, ஒரு electrician க்கு சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டப்பாரியா cutting plier தான். ஸோ இந்த கட்டிங் பிளேயரில் முக்கியமாக ஒரு electrician க்கு இந்த கட்டிங் பிளேயரால் என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒயரை சீவுறத்துக்கும் ஒயரை வெட்டுறதுக்கும். ஒயரை வெட்டுறது நார்மல், இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிடிச்சோமா ஒயரை வெட்டினோமா அப்படின்னு இருக்கும். ஸோ ஒயரை வெட்டுறது எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. ஒயரை சீவுறது எப்படின்றத பார்த்துக்குங்க. இது உங்களை நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ஒயரை நார்மலாக கையில் பிடிச்சிக்கோங்க. வேணும்னா கிரிப்புக்கு இப்படி பிடிச்சிங்க. இந்த விரல் மட்டும் இப்படி போச்சுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கிரிப் கிடைக்கும். ஒயரு சீவும் போது பின்னாடி போகாமல் இருக்கும். லேசான ஒரு அழுத்தம் கொடுங்க. இந்த கட்டவரில் இருக்கு பாருங்கள், இது இதில் வைங்க, அவ்வளோதான். மறுபடியும் உங்களை செஞ்சு காட்டுறேன். ஒயரை பிடிச்சிக்கோங்க.
இந்த கட்டிங் பிளேயரில் இந்த இடத்துல வச்சு லேசான அழுத்தம் கொடுத்து இந்த கட்டை விரல் இருக்குது இல்லைங்களா, இந்த கட்டை விரலில் இப்படி தள்ளனோம்னாக்கா போயிடும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு வழுக்குது, உங்களுக்கு இது பாருங்கள் சீவ முடியல பாருங்கள், அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் ஜஸ்ட் ஒயரை ஒரு ரோல் கையில் இப்படி சுற்றிக்கிட்டு அப்போ நீங்கள் தள்ளினீங்கன்னா ஈஸியாக சீவிடலாம். கட்டிங் பிளேயரில் சீவுறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோர் எதுவுமே கட் ஆகக்கூடாது. மோஸ்ட் ஆஃப் the time நம்ம ஆளுங்க புதுசாக வர்றவங்க, கட்டிங் பிளேயரு அவ்வளோவா யூஸ் பண்ண தெரியாதவங்க, நீங்கள் சீவும் போதே இந்த கோர் இருக்குது பாருங்கள், நல்லா நல்லா இதை அழுத்திடுவாங்க. இதை நல்லா அழுத்தி இப்படி பண்ணுவாங்க. இதில் பாதி கோர் உங்களுக்கு கட் ஆகிடும். கோர் எந்த அளவுக்கு கட் ஆகுதோ அந்த அளவுக்கு ஒயருடைய கரண்ட் கேரியிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். நீங்கள் ஒரு 2.5 ஒயர் போடலாம், பட் அது ஒரு 1.5 ஒயராக தான் வேலை செய்யும். ஸோ முக்கியமான விஷயம் இந்த, இப்போ உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், முதல்ல ஃபஸ்ட்டு சீவின இடத்துல எத்தனை கோர் கட் ஆகிருக்கு பாருங்கள். கைஸ், உங்களுக்கே தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன் இதில் எத்தனை கோர் கட் ஆயிருக்குன்னு. பட் எனக்கு தெளிவாக தெரியல, எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த ஒயரில் கிட்டத்தட்ட பாதிக்கு கிட்ட கோர் கட் ஆகிடுச்சு. நீங்கள் யாராவது ஒரு வேலை தெரியாத electrician ஐ வச்சு வேலை செஞ்சீங்கனாலோ அல்லது சின்ன பசங்க யாரையாவது கூப்பிட்டு வேலை செஞ்சீங்கனாலோ இந்த மாதிரியான வேலைகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஏசியில் ஒரு 4 ஸ்கொயர் mm ஒயர் போடுவீங்க, பட் அவன் சீவி கனெக்ஷன் கொடுக்குற இடத்துல இந்த மாதிரி சீவை தெரியாமல் சீவி பாதி கோர் கட்டாகி போயிடுச்சுன்னா அந்த ஒயர் கொஞ்ச நாளில் அந்த கனெக்ட் பண்ண இடத்துல எரிஞ்சிரும். மீண்டும் நீங்கள் electrician ஐ கூப்பிட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கும், தேவையில்லாத செலவு. நீங்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதை நம்ம கட் பண்ணிவிடுவோம். ஈஸியாக சீவுறதுக்கான மெத்தட் என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள். சிம்பிள், இப்படி பிடிச்சிங்க. அப்படி ஒரே ப்ரெஸ்ஸிங்கில் உங்களுக்கு பண்ண வரல, நீங்கள் ஜஸ்ட் இப்போ தான் பிகினர் அப்படின்னீங்கன்னா 2 ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ தெளிவாக செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். 2 ப்ரெஸ் பண்ணிக்கலாம். லேசாக இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, இப்படி திருப்பி வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் சீவுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சீவி இருக்கிறதுல எந்த அளவுக்கு ப்ராப்பராக சீவி இருக்கேன் அப்படின்றத நீங்கள் இன்னொரு தடவை கீழே சீவி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அப்படி ரெண்டு வாட்டி சீவி பார்க்க வேண்டியதில்லை, ஜஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ரெண்டாவது வாட்டி சீவி காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த கோருமே உங்களுக்கு டேமேஜ் ஆகலை. ஃபஸ்ட்டு வாட்டி சீவுனதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய டேமேஜ் ஒன்றும் இல்லை. ஸோ இதுலேயும் ஒரு கோர் டேமேஜ் ஆகிருக்கு, அதுவும் பெரிய டேமேஜ் ஒன்றும் இல்லை. ஸோ சீவுறது இதுதான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கட்டிங் பிளேயரில் நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சம்டைம்ஸ் நீங்கள் ஒரு பாக்ஸில் மெயின் போடுறதுக்கு மொத்த ஒயரையும் சீவுற மாதிரி, மொத்த ஒயரில் இருக்கிற மொத்த ஸ்லீவையும் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போது நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரத்துக்கு எடுக்கணும்னா இப்படி வச்சுக்கிட்டு மொத்தமாக இப்படி தள்ளினீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பழக்கப்பட்டவங்க செய்யலாம், பட் உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் சின்ன சின்ன பார்ட்ஸாக பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்துக்குங்க.
இப்படி சின்ன சின்ன பார்ட்ஸாக நீங்கள் சீவி தள்ளிட்டு நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு அதை நீங்கள் மெயினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம கட்டிங் பிளேயரில் சீவுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நார்மல் ஒயரை நம்ம இப்படி சீவிடுறோம். இதே ஒரு ஒயர் லைவில் இருக்குது, இப்போ இந்த ஒயரில் சப்ளை இருக்குது அப்படின்னா இந்த ஒயரை நாம் எப்படி பிடிச்சி சீவணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நார்மல் எதுவுமே அதில் டிஃப்ரென்ஸ் இல்லை. நார்மலாக நீங்கள் ஒயரை சீவுற மாதிரி தான் இப்படி பிடிச்சிக்கிங்க. இப்படி நீங்கள் நார்மலாக இந்த இன்சுலேஷனை இந்த மாதிரி வச்சு லாக் பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு நீங்கள் தள்ளுறதுக்காக இந்த ஃபிங்கரை இப்படி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? இது நார்மல் ஒயராக இருந்தால் நீங்கள் இந்த ஃபிங்கரை இப்படி யூஸ் பண்ணலாம். இதன் மூலமாக ஈஸியாக போயிடும், உங்களுக்கு அதிகப்படியான ஃபோர்ஸ் கொடுக்க வேண்டியது இல்லை. பட் நீங்கள் ஒரு லைவ் ஒயர், இதில் கரண்ட் போய்கிட்டு இருக்க ஒயர் நீங்கள் சீவுறீங்கன்னாக்கா நீங்கள் இந்த விரலை இங்கே கொடுத்து தள்ளக்கூடாது. இந்த இன்சுலேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்சுலேஷன் மேலே கொடுத்து இப்படி தள்ளணும். ஸோ இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் போக போக தான், everything comes with experience. Experience ஆக ஆக தான் எல்லாமே வரும். நீங்கள் போக போக பழகிக்குவீங்க. கட்டிங் பிளேயரில் ஒரு electrician உக்கு தேவையான முக்கியமான விஷயமே இந்த ஒயர் சீவுறது தான். இது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போது கட்டிங் பிளேயரில் இருக்கிற மற்ற யூசஸ்லாம் நம்ம பார்க்கலாம். கட்டிங் பிளேயரில் ஏதாவது நீங்கள் பிடிச்சி வளைக்கணும்னா இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் இந்த ஃப்ளாட்டாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சொர சொரப்பான இடம், இதில் பிடிச்சி நீங்கள் ஏதாவது வளைக்கிறதுனா வளைக்கலாம். ப்ளஸ் நீங்கள் போல்ட் நட்லாம் ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறதுன்னா நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இந்த பல்லு பல்லாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் பிடிச்சி திருவலாம். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒரு கட்டிங் பிளேயரில் யூஸ் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் சைஸ் போல் நட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 mm போல் நட்டை நீங்கள் கட்டிங் பிளேயர் வச்சு நீங்கள் திருப்பலாம், கழட்டலாம், ப்ளஸ் போடலாம். அதுக்கு மேலே நீங்கள் கட்டிங் பிளேயரை யூஸ் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இதுவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இதுக்கு மேலே இருக்கிற சைஸஸ் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. இந்த சைஸஸ் கூட நீங்கள் ஒரு எமர்ஜென்சி தான் கட்டிங் பிளேயரில் டைட் வைக்க முடியும். ஃபுல் டைட் வைக்கணும்னா கட்டிங் பிளேயரில் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் ஸ்பேனர் தான் வேணும். ஒரு பக்கம் டபுள் எண்ட் ஸ்பேனரும் ஒரு பக்கம் ரிங் ஸ்பேனரும் போட்டு டைட் வச்சா தான் ஃபுல் டைட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கட்டிங் பிளேயரில் பலரும் பண்ணக்கூடிய மிஸ்டேக், இந்த கட்டிங் பிளேயர் ஏன் லைஃப் வர மாட்டேங்குது, சீக்கிரமாக போயிடுதுன்னா முக்கியமாக இதில் இருக்கிற ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனை நம்ம தெரிஞ்சிக்காமல் விட்டுறதுனால தான். கம்பி கட் பண்ணுறதுக்காக செப்பரேட்டாக ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் கம்பியெல்லாம் கட் பண்ணணும். நீங்கள் முன்னாடி நார்மலாக அந்த ஒயரை கட் பண்ணுறதுக்கும் ஒயரை சீவுறதுக்கும் கொடுத்துருக்குற இந்த இடத்துல வச்சு நீங்கள் கம்பியை கட் பண்ணவே கூடாது. கட் பண்ணால் கட் ஆகும், ஒரு 4 வாட்டி கட் ஆகும், 10 வாட்டி கட் ஆகும். அதுக்கப்புறம் கட்டிங் பிளேயர் தூக்கி குப்பையில் தான் போடணும். மெயினாக கம்பி கட் பண்ணுறதுக்கு இந்த இடம் தான். உங்களுக்கு ஒரு வாட்டி கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் நார்மலாக இந்த துருவுறது இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கும்.
இதில் இருக்கிற கம்பி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கம்பி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேஜ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி கட் பண்ணுறோன்றதை பார்த்துக்குங்க. இந்த இடம் ஓப்பன் ஆகிருக்கு. இதுக்குள்ளே இந்த கம்பியை வைக்கிறோம். இப்போது இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுத்தோம்னா, நார்மலாக நீங்கள் கட்டிங் பிளேயரில் பிடிக்கும்போது நிறைய பேர் இப்போ தப்பு பண்ணுறது என்னென்னா, கட்டிங் பிளேயரை இப்படி பிடிச்சிக்குவாங்க. இப்படி இந்த இடத்துல பிடிக்கும்போது ப்ரெஷர் கொடுக்க முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும், எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பின்னாடி பிடிச்சாதான் உங்களுக்கு நல்ல லிவரேஜ் கிடைக்கும். ஈஸியாக உங்களால் கட் பண்ண முடியும். பாருங்கள், ஈஸியாக இதை நம்ம கட் பண்ண முடிஞ்சது. ஸோ இன்னொரு வாட்டி உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கங்க. நீங்கள் ஒரு பொருளை நிமித்துறதுக்கு நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மறுபடியும் கட் பண்ணுறதுக்கு பாருங்கள், கரெக்டாக இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு மேலே இது ஓப்பன் ஆகும். நல்லா கட்டிங் பிளேயரில் நல்லா பின்னாடி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா லிவரேஜ் கிடைக்கும், ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் ஆகிடும். ஸோ கம்பி கட் பண்ணுறதுக்கு தயவு செய்து இந்த இடத்துல யூஸ் பண்ணாதீங்க, கட்டிங் பிளேயரே வேஸ்ட் ஆகிடும். ஒரு கட்டிங் பிளேயரோட விலை பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் கிட்ட வருது, நல்ல பிராண்டட் cutting plier. பட் நீங்கள் அதை சரியான முறையில் பராமரித்து வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கட்டிங் பிளேயரை வச்சே லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். பல வருஷங்கள் ஒரு கட்டிங் பிளேயரை யூஸ் பண்ண எலக்ட்ரிஷியன்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்களும் அந்த அளவுக்கு ஒரு டூலை யூஸ் பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பணம்ன்றது சும்மா வரல. அதே போல் இந்த ஆயில் கொடுத்து கொடுத்து இந்த இடத்த லூப்ரிகேட் பண்ணியே வச்சுக்கிங்க. ஒரு கட்டிங் பிளேயரில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ பாருங்கள், இப்படி விட்டால் இந்த கட்டிங் பிளேயர் கீழே போகணும். இப்படி இருக்கிற கட்டிங் பிளேயரில் தான் நீங்கள் ஃபாஸ்ட்டாக வேலை செய்ய முடியும். அதை விட்டுட்டு நீங்களே இப்படி தள்ளி தள்ளி, சில கட்டிங் பிளேயர் விட்டால் போகாது, அது நம்மளே இப்படி தள்ளி தள்ளி எடுக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரியான கட்டிங் பிளேயர் வச்சுக்கிட்டு வேலையே ஓடாது, தேவையில்லாத எனர்ஜி வேஸ்ட் ஆகும். 5 ரூபா வேலைக்கு 50 ரூபாய்க்கான எனர்ஜி நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பொதுவாக எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த கட்டிங் பிளேயர் வந்து ஒயர் சீவறதுக்கானது இல்லை, ஒயரு கட் பண்ணுறதுக்கானது இல்லை, அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கட்டரை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இன்ஜினியர் ரேஞ்சில் இருக்கிறவங்க அப்படி தான் பேசுவாங்க. பட் உண்மையிலே ப்ராக்டிக்கலாக இருக்கிற உண்மை என்னென்னா, இது வந்து நார்மலாக லைவ் ஒயர் இல்லைன்னா தான் அதை கட் பண்ண முடியும். ஒரு சாதாரணமாக சும்மா இருக்கிற ஒயரை நீங்கள் கட் பண்ணலாம், சீவலாம். ஒரு லைவ் ஒயரில் நீங்கள் யூஸ் பண்ணோன்னா உங்களுக்கு கட்டிங் பிளேயர் தான் சிறந்தது. இதில் இருக்கிற இன்சுலேஷன் தான் பெஸ்ட்டு. அது இல்லாமல் இதில் தான் நீங்கள் லைவ் ஒயரை சீவ முடியும். இந்த கட்டரை வச்சு சான்ஸே இல்லை. இது சும்மா ஒரு ஒர்க் பண்ணலாம். இது அதிகமாக நீங்கள் ஒயர் சீவணும், ஒரு சுவிட்ச் பாக்ஸ்லாம் கனெக்ஷன் கொடுக்கணும்னா நிறைய ஒயர் சீவுற மாதிரி இருக்கும். ஒரு நிறைய நிறைய ஒயர் சீவணும், நிறைய கனெக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற டைமில் மட்டும்தான் இந்த கட்டரை நீங்கள் யூஸ் பண்ணணும். அது இல்லாமல் லைவில் வேலை செய்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. கரண்ட்டு போகாத ஒயரில், சும்மா இருக்கிற ஒயரில் தான் நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். மற்றபடி எல்லா இடத்துக்கும் உபயோகமாகக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேயர் தான்.
ஸோ இந்த கட்டிங் பிளேயரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் எனக்கு தெரியாத விஷயங்கள் பலவும் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தால் அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி நான் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக சொல்லியிருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.